Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. என்னடா புளியை ஊற வச்சுருக்கேனேன்னு பார்க்குறீங்களாங்க? கருவாடு, அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு உரித்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 2-3 எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. ஒரு சப்ஸ்கிரைபர் கருவாடு குழம்பு போடுங்க சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக தான் நான் இதை செஞ்சு போடுறேன். பாருங்கள், புளியெல்லாம் நான் வெங்காயத்தெல்லாம் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். கருவாடெல்லாம் கழுவி எடுத்து வச்சிட்டேன்ப்பா. இப்போது ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 குழிக்கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். அதுக்குள்ளே நம்ம வெந்தயம் வந்து ஜீரகம் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அதே மாதிரி வெந்தயமும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன்ப்பா. இது மூணும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், பொரிஞ்சு லைட்டாக வெடிக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதெல்லாம் நல்லா வெடித்ததுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் வெடிச்சிருக்கு. அதனால் ஓரமாக போட்டிருக்கேன். எல்லாம் சேர்ந்து நல்லா வெடித்து வந்ததும் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சு பாருங்கள், எந்த குழம்பா இருந்தாலும் அந்த குழம்பே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான்ப்பா நான் கருவாட்டு குழம்புக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்து முதல் வதக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டும் சேர்த்து வதக்கி செய்யும்போது அந்த குழம்பு நீங்கள் சின்ன வெங்காயம் எந்த குழம்புல போட்டிங்கனாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவாட்டு குழம்புக்கு இன்னும் சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும்பா. பாருங்கள், பெரிய வெங்காயம் நல்லா சேர்த்து நல்லா வதங்கி நல்லா அந்த கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம நான் பூண்டு வந்து நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து ஒரு 15 பல் பூண்டு இருக்கும். இப்போ அதை போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த வெங்காயத்தோட நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விடுங்க. நல்லா ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் அந்த குழம்புக்கு வந்து நல்லா சூப்பராக சுவையாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா 5 மினிட்ஸ் நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லாம் பூண்டுது போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்கப்பா. அப்போ தான் வந்து இந்த குழம்புக்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கேன். இன்னும் நல்லா வந்து லைட் கோல்டன் கலர் வரணும். எனக்கு அந்த சூரிய வெளிச்சத்தினால உங்களுக்கு தெரியல, நான் டோரை மூட மறந்துட்டேன், அதனால தான் உங்களுக்கு இப்படி தெரியுது. இப்போ பாருங்கள், நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ நான் தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த 3 தக்காளியை இப்போது நான் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அப்பதான் வந்து நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியும் சேர்த்து நல்லா நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அதுவும் சேர்ந்து வதங்கி வரட்டும்.
வதங்கினதுக்கப்புறம் நம்ம புளியை அதுக்குள்ளே கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தான் வந்து அது வெங்காயம் தக்காளி வதங்குற ஸ்டேஜுக்குள்ளே இப்போது நம்ம இது கூடவே நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறோம்ப்பா. இப்போ வந்து இதுலேருந்து ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருப்பேன். நான் வந்து ஒரு 4 பேருக்கு செய்கிறதுனால ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன்ப்பா. நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த குவான்டிட்டியை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் ஒரு 2 எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நான் 4 பேருக்கு தான் செய்கிறேன். அதுவும் திக்காக தான் செய்ய போகிறேன், தண்ணி மாதிரிலாம் செய்ய போகிறதில்லப்பா. அதனால் நான் 4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், இந்த மஞ்சத்தூள் எல்லாத்தையும் வந்து நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை ஒரு 2 டைம்ஸ் வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு டைம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மிளகாத்தூள்லாம் நல்லா வதங்கிட்டு ரெண்டாவது டைம் நானும் கரைச்சி அதில் புளி தண்ணியை ஊற்றிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நான் திரும்பவும் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து அதில் இது பண்ணிவிட்டு நான் கரைச்சி ஊற்றிக்க போகிறேன்ப்பா அந்த புளி தண்ணியை. இப்போ பாருங்கள், மொத்தம் 2 டைம் தான் நான் புளி தண்ணி கரைச்சி ஊற்றிருக்கேன். நான் நிறையெல்லாம் ஊற்றலை. இந்த மாதிரி டேஸ்ட்டில் நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கருவாட்டு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி வைக்கக்கூடாது, கெட்டியமாக வச்சிங்கன்னா தான் அது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்மையாக சூப்பராக இருக்கும்பா. இப்போ பாருங்கள், நல்லா இது வந்து கொதித்து நம்மளுக்கு திக்காகி வரணும் இந்த குழம்பு. அந்த ஸ்டேஜில் தான் நம்ம கருவாடை போட்டு நம்ம இறக்க போகிறோம். ஏன்னா நான் சுடு தண்ணியில் தான் ஊற வச்சு கழுவியிருக்கேன். அதனால் பாதி கருவாடு அப்பயே வெந்திருக்கும். நம்ம லாஸ்ட் டைமில் போட்டால் அந்த சூட்லேயே மீதியும் வெந்துரும்ப்பா. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நல்லா போட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா 10 to 15 minutes நல்லா இடையில கலந்து கலந்து நல்லா நம்ம கொதிக்க விட போகிறோம். இப்போ நான் உப்பெல்லாம் கலந்துட்டு கொதிக்க வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து எடுத்து நான் 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து எடுத்து கலந்து விடுவேன். ஏன்னா கீழே அடி பிடிக்கக்கூடாது இல்லையா, அதனால் நல்லா கொதிக்கட்டும்னு நான் விட போகிறேன். இப்போது நல்லா கொதிக்கட்டும்பா. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே மாதிரி புது புது வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா 15 மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் நான் ஒரு ஸ்பூன் அளவு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கலந்து விட்டுக்கலாம். அந்த பெப்பர் பவுடர் போட்டு நல்லா அந்த குழம்போட இப்போ பாருங்கள், 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் அந்த குழம்பு எப்படி இருக்குன்றதை பாருங்கள். 20 மினிட்ஸில் நம்மளுக்கு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து கலந்து விடுங்க. கொஞ்சம் விட்டிங்கனாலும் ஏன்னா திக்காக இருக்கனால குழம்பு வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா சேர்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போது நல்லா நம்மளுக்கு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து இன்னும் அப்படியே நல்லா கொதிக்கிட்டு அந்த எண்ணெய்லாம் மேலே வந்ததுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்க கருவாடை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா அந்த குழம்ப பார்க்கும்போது எப்படி இருக்குன்றது? நம்மளுக்கு சூப்பரான அட்டகாசமான கருவாடு குழம்பு இப்போயே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கருவாடை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கிறேன்ப்பா. கழுவி வச்சுருக்க கருவாடை எனக்கு இப்போயே நாக்கில் எச்சி ஊறுது, சாப்பிடணும் போல் இருக்குது. பாருங்கள், இந்த கருவாடெல்லாம் ஒன்று ஒன்றா நான் ஒரு சைடு ஓரத்துலலாம் போட்டு ஆட் பண்ணிவிட்டு நம்ம மொத்த கருவாடையும் போட்டுட்டு நான் உங்களுக்கு கலந்து விட்டுட்டு காமிக்கிறேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் சுடு தண்ணியில் போட்டதுனால பாதி வெந்துருச்சுப்பா. இதில் இந்த இருக்கிற சூட்லேயே வெந்துடும். ஆனாலும் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வச்சு எடுத்துட்டோன்னா நமக்கு சூப்பரான கருவாடு குழம்பு ரெடி ஆகிடும். இதே மாதிரி கருவாடு குழம்பு இன்னொரு ஒரு டிஃப்ரெண்ட் டைப்லேயும் செய்யலாம். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால அவருக்காக இந்த கருவாடு குழம்பு செஞ்சுருக்கேன். அவரே கூட செஞ்சிடலாம் அந்த கருவாடு குழம்ப. நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் வெஜிடபிள்லாம் போட்டு நம்மளுக்கு அந்த அண்ணனுக்கு செஞ்சு காமிக்கலாம். இப்போ பாருங்கள், கருவாடு குழம்பு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியுதுங்களா? கருவாடு வந்து உடையாமல் நம்ம வச்சுருக்கோம். ரொம்ப உடையிட்டோம்னு நம்ம முன்னாடியே போட்டு வேக வச்சோன்னா கருவாடெல்லாம் உடஞ்சி முள் தான் இருக்கும் குழம்புல. அதனால தான் கடைசி 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி நம்ம போடணும். நம்ம ஏன்னா சுடு தண்ணியில் தான் வாஷ் பண்ணியிருக்கோம்ப்பா, அதனால தான். சூப்பரான அட்டகாசமான கருவாடு குழம்பு ரெடி. ஓகே, இதே மாதிரி இன்னொரு ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.